கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கான வேத வசனம் சங்கீதம் 37:27. தீமையை விட்டு விலகி நன்மை செய், என்றென்றைக்கும் நிலைத்திருப்பாய். பிரியமானவர்களே, தாவீதின் சங்கீதத்தில் ஒன்றானது தீமையை விட்டு நன்மையை செய், என்றென்றைக்கும் நிலைத்திருப்பாய் என்பது. ஆம், இன்றைய தினத்தில் யாராவது உங்களுக்கு தீமை செய்தால் நீங்களும் திருப்பி செய்வதற்கு காத்து கொண்டிருக்காதீர்கள். அன்றைய தினம் என்னை பரிகாசம் செய்தார்கள், என்னுடைய நேரம் வரும்போது அவர்களை பரிகாசம் செய்வேன் என்று இருக்காதீர்கள். என்னை அவமானப்படுத்தினார்கள், எனக்கு நேரம் வரும்போது அதேபோல திருப்பி அவர்களுக்கு செய்வேன் என்று இருக்காதீர்கள். அப்படி செய்வதினால் அவர்களுக்கும் நமக்கும் என்ன இருக்கிறது? ஒருவேளை அவர்கள் கிறிஸ்தவர்களாகவே இருந்தும் அப்படி செய்கிறார்கள், நானும் திருப்பி செய்வதினால் ஒன்றும் பெரிதல்ல என்று எண்ணாதீர்கள். அவர்கள் கிறிஸ்தவராக இருந்தாலும் அவர்களுக்குள் ஆவியானவர் இல்லை. ஆனால் உங்களுக்குள் இருக்கிறார் அல்லவா? யார் உங்களுக்கு என்ன தீமை செய்தாலும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், கர்த்தாவே இவர்களை மன்னியும் என்று சொல்லி கடந்து போங்கள். அப்படி செய்வதில் உங்களுக்குள் இருக்கிற ஆவியானவரின் குணத்தை வெளிப்படுத்துவதாகும். இதுதான் ஆவியானவர் உங்களுக்குள் இருப்பதற்கு ஒரு உதாரணம். இப்படி மன்னித்து கடந்து போகாமல் தீமைக்கு தீமை என்று இருந்து கொண்டு ஒவ்வொரு நாள் காலையிலும் ஜெபம் செய்கிறேன், வேதம் வாசிக்கிறேன், ஞாயிறுதோறும் ஆலயத்திற்கு செல்கிறேன், எனக்குள் ஆவியானவர் இருக்கிறார் என்பீர்களானால் நீங்கள் கிறிஸ்தவர்கள் இல்லை, பெயருக்காக கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். ஆகையால் ஆவியானவர் உங்களுக்குள் இருக்கிறார் என்றால் நீங்கள் தீமைக்கு தீமை செய்யாமல் தீமைக்கு நன்மையை செய்வீர்கள். ஆவியானவரின் குணத்தையும் அன்பையும் வெளிப்படுத்துவீர்கள். இன்றைக்கு யாராவது உங்களுக்கு தீமை செய்திருந்தால் அவர்களுக்கு தீமையை செய்யாமல் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி அவர்களுக்கு நன்மையை செய்யுங்கள். அப்பொழுது உங்களை என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும்படி கர்த்தர் செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த நாளை காண செய்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
தீமையை விட்டு விலகி நன்மையை செய் என்றீரே, ஸ்தோத்திரம். இன்றைய நாளிலும் அநேகர் எனக்கு தீமை செய்திருக்கிறார்கள், இன்னும் செய்ய நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நீர் எனக்குள்ளாக இருப்பதினால் உம்முடைய உதவியைக் கொண்டு அவர்களுக்கு நன்மையை செய்ய எனக்கு போதித்தருளும். இந்த நாளிலும் பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். ஆசீர்வதியும், பார்த்து கொள்ளும் சந்தோஷத்தை காண செய்வீராக. இந்த நாளிலும் உம்முடைய பிள்ளைகள் கையிட்டு செய்கிற காரியங்களில் எல்லாவற்றிலும் ஆசீர்வாதத்தை காண செய்வீராக. தடைகளை எடுத்து போடுவீராக. அவர்கள் தீர்மானித்திருக்கிற தீர்மானத்தின்படியே தந்தருவீராக. உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். வழி நடத்தும், போக்கிலும் வருகிலும் காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.